இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் இணைச்சட்டம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவர் நமக்கு கொடுக்கவிருப்பது நல்ல நாடு. ஆம் பிரியமானவர்களே, அவர் நமக்கு இந்த வார்த்தையை கொடுத்திருப்பதன் நோக்கத்தை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்று எகிப்து அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரேல் மக்களை வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்திற்கு அவர் அழைத்துச் சென்றார். அந்த பயணத்தில் அவர்கள் பல இன்னல்களை சந்தித்தார்கள். ஆனால் நம் ஆண்டவர் பகலில் மேகத்தூணாகவும் இரவில் நெருப்புத் தூணாகவும் இருந்து அவர்களை காத்து வழிநடத்தி வந்தார். இன்று நம்மை பார்த்தும் கூறுகிறார், அவர் எங்களுக்கு நல்லதொரு சிறந்ததொரு நாட்டை தருவார் என்று. யோசித்து பாருங்களேன், கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ரஷ்யா உக்ரைன் நாட்டு பிரச்சனை எவ்வளவு கொடுமையாக இருந்தது. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை எவ்வளவு கொடுமையாக இருந்தது. அந்த நாட்டு தலைவர்கள் மக்களோட நலன்ல அக்கறை செலுத்தாம யுத்தம் செய்து எத்தனையோ உயிர்கள் அழிக்கப்பட்டது. அந்த நேரத்துல ஆண்டவர் எங்களையும் எங்களோட நாட்டையும் பாதுகாப்பாகத்தானே வைத்திருந்தார். அதற்காக நாங்க அவருக்கு இந்த நேரத்துல நன்றி சொல்லுவோம். அன்றாடம் நாங்க எங்களோட ஜெபத்துல எங்களுடைய நாட்டையும் உலக நாடுகளுக்காகவும் விசேஷித்த விதமாக ஜெபம் செய்வோம். நாங்க ஜெபிக்க ஜெபிக்க மாற்றம் உண்டாகும். நாட்டு தலைவர்கள் நாட்டு மக்களோட நலன்ல அக்கறை செலுத்த வேண்டும்படியாக ஜெபிப்போம். விசுவாசத்தோடு ஜெபம் செய்வோம். பாலும் தேனும் பொழிகிற நாட்டுக்கு இஸ்ரேல் மக்களை அழைத்து சென்றது போல எங்களையும் எங்களோட தேசத்தையும் ஆண்டவர் மாற்ற வேண்டுமென நாங்கள் மனதார ஜெபம் செய்வோம். ஆமேன்.